virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் பகுதியில் உள்ள பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜியின் நண்பரும் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளருமான சீனிவாசன் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை. தமிழகம் முழுவதும் ஏப்ரல் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் பகுதியில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் நெருங்கிய நண்பரும் virudhunagar மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளருமான சீனிவாசன் என்பவரின் வீட்டில் madurai மண்டலத்தை சேர்ந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் சுமார் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் திடீரென சோதனை நடத்தினார்கள். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சோதனையின் முடிவில் அதிகாரிகள் ஆவணங்கள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என்றும் சோதனை நிறைவு பெற்று என்றும் தெரிவித்தார்கள். இதுகுறித்து சீனிவாசனிடம் கேட்டதற்கு திடீரென அதிகாரிகள் வந்தார்கள், உங்களது வீட்டில் சோதனை நடத்த வேண்டும் என்று கூறினார்கள். சோதனையிட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறினேன். அதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரமாக சோதனை நடைபெற்றது. அவர்கள் கேட்டதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்தேன். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அனைவரும் ஆவணங்கள் ஏதும் இல்லை என்று கிளம்பி சென்றார்கள் என்று தெரிவித்தார்.